amavasai அப்படிங்கிறது அந்த ஒவ்வொரு மாசத்துலையும் ஒரு அமாவாசைன்னு ஒரு திதி, அதுக்கு பேர் பர்வான்னு பேர். அமாவாசைன்னு ஒரு பர்வா, பௌர்ணமின்னு ஒரு பர்வா. இந்த பௌர்ணமிங்கிறது முழுக்க முழுக்க தேவதைகளை உபாசிக்கிறதுக்கு உண்டான ஒரு தினம்தான் இந்த பௌர்ணமாசை அப்படிங்கிறது. அமாவாசை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பிதர்களுக்கு பிரீத்திகரமா இருக்கக்கூடிய ஒரு தினம்தான் இந்த அமாவாசை. பித்ரு தர்ப்பணம், ஸ்ராத்தம் இதெல்லாம் எதுக்கு பண்றோம் அப்படின்னாக்க ஒரு கர்டசி. அதாவது உலகத்துல எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மளை இந்த பூமிக்கு கொண்டு வந்து வளர்த்து நம்ம லைஃபுங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் வச்சு கொடுத்துருக்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரு கர்டசி தான் இந்த ஸ்ராத்தங்கள், தர்ப்பணங்கள். அதனால தான் தமிழில் வேடிக்கையாக சொல்லுவா, முதியோர் இல்லத்துல இருக்கணும், முதியோர் இல்லத்துல போய் இருக்கக்கூடாது. எத்தனையோ விதமான வஸ்து இருக்கும்போது எள்ளை மாத்திரம் வச்சு ஏன் தர்ப்பணம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு வேதத்துல. எள்ளுங்கிறது எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னா மகாவிஷ்ணுனுடைய மார்பகத்திலேருந்து உற்பத்தி ஆனதுதான் எள்ளு.
வேர்வை தொட்டு.
அதனாலதான் ஸ்ராத்தத்துல ஸ்ராத்தம் பண்ணும்போது இந்த எள்ளு அப்படி இறைச்சுட்டாக்க அசுராள்லாம் உள்ள வரமாட்டான். Aadi அமாவாசைக்கு பித்திருக்களை தவிர ரொம்ப விசேஷமா கொண்டக்கூடிய ஒரு தெய்வம் என்னன்னா முருகப்பெருமான். Aadi அமாவாசை ரொம்ப விசேஷம் முருகப்பெருமானை வழிபடுறதுங்கிறது.
ம்
Murugan உக்கு, அதாவது Murugan உக்கு என்ன ரொம்ப விசேஷம் அப்படின்னா Murugan ஐ ஸ்மரிச்சுட்டாலே விசேஷம் தான். அது கூட செத்து போன உடனே சொர்க்கத்துக்கு போயிடுறானான்னு எவ்வளோ விஷயங்கள். ஒன் இயர் ஆகணும், எண்பத்தி ஆறாயிரம் யோஜனை டிராவல் பண்ணும் இந்த ஒரு வருஷம் முழுக்க.
ஒன் இயர் யோசனை.
அதுதானே சொல்றாங்க, பித்திருக்களுக்கு பண்ணாம போனதுனால தானே குடும்பத்துல அன்வான்டா இருக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் வருது, ப்ராப்ளங்கள்லாம் வருது.
கண்டிப்பா
ஒத்துமை இருக்காதும்பா, கல்யாணமே ஆகாதும்பா, குழந்தையே பிறக்கலம்பா, சொத்து தகராறா இருக்கும். அஷ்டமி, சதுர்தசி இதெல்லாமே பிரீத்திகரமான ஒரு தினம் தான். இந்த பதினஞ்சு நாளும் என்ன விஷயம், பித்திருக்கள் பூமியில வந்து தங்குறான். நம்ம பையன் நம்மளுக்கு திதி கொடுப்பானா, நம்ம பையன் நம்மளுக்கு தர்ப்பணம் பண்ணுவானான்னு ஏங்கி நிற்கக்கூடிய காலங்கள் தான் இந்த மகாலயபட்சம்னு இந்த புண்ணிய காலத்தை ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்ராத்தாதி கர்மால கூடியமான வரைக்கும் நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. திருடியாவது பித்திருசேஷம் சாப்பிடணும்னு சொல்லிருக்கு. கடன் வாங்கியாவது ஸ்ராத்தம் பண்ணுங்கிறது சாஸ்திரம். அதுக்குதான் ஸ்ராத்தத்துல கடைசியில என்ன சொல்லுவா, தாத்தாரோ ஓபி வர்த்தன் தான் வேத சந்ததிரேவா. எப்ப பித்திருக்களை ஒருத்தன் ரெகுலரா ரெகுலரா பூஜிக்கிறானோ ஒரு நாளும் ஒரு பொழுதும் இன்னொருத்தட்ட போய் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையை பித்திருக்கள் வைக்க மாட்டான்.
வராது. நமசிவாய. இன்றைய பாட்காஸ்ட்ல வந்து பார்த்தோம்னா Aadi அமாவாசையை பற்றிய ஒரு முக்கியமான பதிவுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த Aadi அமாவாசையில என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்றது வந்து பார்த்தோம்னா வேதம் கற்றுணர்ந்து அந்த வழி வந்து என்னென்ன வேதத்திலையும் சாஸ்திரங்கள்லையும் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கொண்ட சந்திரமௌலி தீட்சிதர் இருக்கார். அவர் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீர்கள் என்று. முக்கியமா என்னன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து Vamanan Seshadri மெயின் சேனல்ல வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த அமாவாசையின் சிறப்பு, அந்த தர்ப்பணம் பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பத்தி கிட்டத்தட்ட வந்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷமா சொல்லிட்டு இருக்கு.
ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம வந்து யாரா இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பான முறையில செய்ய வேண்டும், அதை தவிர்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயமா அமாவாசை பதிவே கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு நாற்பது ஐம்பது பதிவு கொடுத்துருப்பேன் இந்த விஷயத்தை பத்தியே. அது வந்து ஜென்ரலா இருக்கக்கூடியது, எல்லோரும் செய்யறது அப்படின்ற மாதிரியான சர்டன் மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம வந்து பண்றது உண்டு. இதுல வந்து இன்னும் என்னென்ன அதிகமான பலன் அப்படின்ற மாதிரியான விஷயமாக Aadi அமாவாசைக்கு என்ன ரொம்ப வசதி அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் கேட்டு தெரிந்து கொள்வோம். நமசிவாய்.
நம சிவாய.
தட்சிணாயனம் பிறந்து முதல்ல வர அமாவாசை அப்படின்றதுனால Aadi அமாவாசை ரொம்ப வசதி இல்லையா?
Aadi அமாவாசை வாஸ்தவம் வாஸ்தவம். அதுதான் அமாவாசை. அதாவது ரெண்டாயிரம் உத்தராயணம் தட்சிணாயனம்னு நம்மளுக்கு எப்படி ஆறு மாதம் தட்சிணாயனம் ஆறு மாதம் உத்தராயணமோ அந்த மாதிரி தேவர்களுக்கு இது ஒரு நாள் மாதிரி கணக்கு, நம்ம நைட்டு பகல் மாதிரி கணக்கு.
தட்சிணாயனம் நைட்டு பகல்.
இது பொதுவாகவே இந்த அயனம் யுகாதி இதெல்லாம் வந்து பித்திருக்களுக்கு பிரீத்திகரமான ஒரு தினமாக நம்மளுக்கு வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை அப்படிங்கிறது அந்த ஒவ்வொரு மாசத்துலேயும் ஒரு அமாவாசைன்னு ஒரு திதி, அதுக்கு பேர் பர்வான்னு பேர். அமாவாசைன்னு ஒரு பர்வா, பௌர்ணமின்னு ஒரு பர்வா. இந்த பௌர்ணமிங்கிறது முழுக்க முழுக்க தேவ தேவதைகளை உபாசிக்கிறதுக்கு உண்டான ஒரு தினம்தான் இந்த பௌர்ணமாசை அப்படின்னு பேருது. அமாவாசை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பிதர்களுக்கு பிரீத்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு தினம்தான் இந்த அமாவாசை. அதனால தான் மாதம் மாதம் இந்த பன்னெண்டு அமாவாசைக்கும் பித்திருக்களை உத்தேசித்து திலதர்ப்பணம் அப்படிங்கிறத ரொம்ப உயர்வாக சொல்லப்பட்டிருக்கு. பித்திரு தர்ப்பணம் ஸ்ராத்தம் இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஒரு கர்டசி. அதாவது உலகத்தில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மளை இந்த பூமிக்கு கொண்டு வந்து வளர்த்து நம்ம லைஃபுங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் வச்சு கொடுத்துருக்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரு கர்டசி தான் இந்த ஸ்ராத்தங்கள் தர்ப்பணங்கள். அதனால தான் தமிழில் வேடிக்கையாக சொல்லுவா, முதியோர் இல்லத்தில் இருக்கணும், முதியோர் இல்லத்தில் போய் இருக்கக்கூடாது. நம்ம எப்படி நம்ம பேரண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறோமோ அந்த ட்ரீட்மெண்ட் தான் நாளைக்கு நம்மளுக்கு கிடைக்க போகிறது. அதனால தான் வந்து இந்த ஸ்ராத்தாதி கர்மாக்களை ரொம்ப வசதியாக சொல்லப்பட்டிருக்கு. மோர் ஓவர் ஸ்ராத்தங்கள் வர அன்னைக்கு பூஜைகள்லாம் அப்புறம் தான் பண்ணுவோம். இப்போ ராத்துல ஸ்ராத்தம், அமாவாசை அன்னைக்கு ஸ்ராத்தம் அப்படின்னா முதல்ல ஸ்ராத்தத்துக்கு தான் ப்ரையாரிட்டி. ஏன்னா
அது கோலம் போடுறதோ விளக்கேற்றுறதோ கூட இது முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதை பண்ணணும் அப்படின்ற மாதிரியான.
முடிஞ்சதுக்கு அப்புறம். ஆனால் தான் வேதங்களும் என்ன சொல்கிறது, தேவ பிதிரு காரியாபியான்னு பிரபதித்தவியம். அப்போ சொல்லும்போது மாதிரு தேவோ பவா பிதிரு தேவோ பவா, வேதங்களும் முழுக்க முழுக்க இந்த பிதிரு யஜ்யத்தை பற்றி ரொம்ப உயர்வாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பித்திருக்கள் தினத்தன்னைக்கு பித்திருக்களை தான் ரொம்ப விசேஷமாக பூஜிக்கும். இப்போ ஸ்ராத்த காண்டத்தை போய் பார்த்தா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதாவது நம்ம யாரை சொல்ல, எந்த ப்ரீஸ்ட்டை நம்ம சொல்ல போகிறோமோ அவளை நேராக போய் பார்த்து நமஸ்காரம் பண்ணி, எங்கள் ஆற்றுல எங்கள் தா எங்கள் அம்மா சிராத்தம் வருது, எங்கள் அப்பா சிராத்தம் வந்து நீங்கள் வந்து நடத்தி கொடுங்கோ அப்படின்னு அவளை அப்படி போய் கூப்பிட்டு வரணும். அதனால் அப்படி சொல்லப்பட்டிருக்கு அந்த ஸ்ராத்தத்துக்கு. அதனால் அப்பேற்பட்ட இந்த பிதிரு தினத்தில் நம்ம ஸ்ராத்தங்களை ரொம்ப விசேஷமாக பண்ணி தர்ப்பணங்களை ஒழுங்காக பண்ணுறதுனால தான் இந்த ஜாதகத்தில் நம்ம சொல்லக்கூடிய இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறது வீக் இல்லாமல் ஸ்ட்ராங் ஆகும்.
அதாவது இன்விடேஷனே இல்லாமல் வரக்கூடியவா யார் வீட்டுக்கு? பித்திருக்கள் தான் வருவாங்க. நம்ம வீட்டில் கல்யாணம் பண்ணுறோம், கார்த்தி பண்ணுறோம்னா அந்த கல்யாணம் கார்த்தியில் நாந்தின்னு ஒன்று பண்ணுவோம். அதில் மூதாதையர்கள் நம்ம வழிபடுறோம். அதனால பிதிர்களை எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஸ்ரத்தா பக்தியான முறையில் கொண்டாடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சந்ததிகள்லாம் ரொம்ப அபிவிருத்தியாகும். நீங்கள் இந்த லைனில் இருக்கிறதுனால உங்களுக்கு நிறையா சொல்ல வேண்டியது உங்களுக்கே தெரியும். இப்போ ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் வீக்காக இருந்தால் உடனே என்ன சொல்ல, ஒரு திலஹோமம் பண்ணு, இல்லை ராமேஸ்வரத்துக்கு போ, இல்லை குலதெய்வத்துக்கு போ, இல்லைன்னா இந்த இத்தனை ஆயிரம் ஆவர்த்தி திலஹோமத்தை பண்ணு, நம்மளுக்கு காமிச்சு கொடுக்கும். அது பேர பேரண்ட்ஸ் வெல்விஷராக இருந்தால் கூட நம்மளுக்கு பண்ணலேங்கிற தாபம் தான் சாபமாக மாறுது. புரியலையா? இப்போ நம்ம என்ன இப்போ தான் சொன்னேன், அப்பா அம்மா வந்து வெல்விஷர்னு சொன்னேன், அப்பா அம்மா போய் குழந்தையில சபிப்பாளா அப்படிங்கிறோம். நம்மளுக்கு பண்ணலேங்கிற தாபம் தான் சாபமாக மாறுது. அதனால தான் சிராத்தத்தன்னைக்கு இந்த பன்னெண்டு அமாவாசையும் ரெகுலராக பண்ணோம், பன்னெண்டு மாத பருப்பும் ரெகுலராக பண்ணோம். அடுத்தாப்புல வருஷா வருஷம் இந்த மகாலய பட்சம்னு ஒரு புண்ணிய காலம் உண்டு. பித்திருக்கள் வந்து பூமியில வந்து தங்கக்கூடிய ஒரு காலங்கள். அதுக்கு தான் இந்த மாலைபட்ச புண்ணிய காலத்தில் அந்த பதினஞ்சு நாளும் பித்திருக்களை உத்தேசித்து நம்ம தர்ப்பணங்கள்லாம் பண்ணோம். ஏன் எத்தனையோ விதமான வஸ்து இருக்கும்போது எள்ளை மாத்திரம் வச்சுன்னு ஏன் தர்ப்பணம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு வேதத்துல. எத்தனையோ வஸ்து இருக்கு இல்லையா? எள்ளுங்கிறது எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னா மகாவிஷ்ணுனுடைய மார்பகத்திலேருந்து உற்பத்தி ஆனதுதான் எள்ளு.
வேர்வை பகுதி.
அதனாலதான் ஸ்ராத்தத்துல ஸ்ராத்தம் பண்ணும்போது இந்த எள்ளு அப்படி இறைச்சுட்டாக்க அசுராள்லாம் உள்ள வரமாட்டான். அதுதான் அசுராள், அதாவது ஸ்ராத்தத்தையே பண்ண விடாம தடுக்குமா. அதுக்குதான் அந்த மந்திரத்தை சொல்றது, அபாகத்தான் அசுரா ரக்ஷாகும்சி பிசாசா.
அதான் இப்போ இருக்கிற காலகட்டத்தின்படி நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு கால் வந்து நம்மளை வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு அவசரமா கூப்பிடுறது அப்படின்ற மாதிரியாகவோ, அல்லது வந்து அவளுக்கே வந்து பார்த்தோம்னா ஒரு லெத்தார்ஜியா அதே பண்ணணுமா, இப்போ பார்த்துக்கலாமா, அடுத்த தடவை பண்ணலாமா, அந்த மாதிரியான ஒரு விஷயமாகும். இந்த மாதிரி எல்லாம் நிறைய இதெல்லாம் தான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பெரிய அசுரர்கள் அப்படின்னா இந்த மாதிரியான அசுரர்கள்லாம் தான்
அதாவது இப்போ கரண்ட் பில்லு கட்டுறோம், ஐயாயிரம் ஆறாயிரம் கரண்ட் பில் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம அவன்கிட்ட போய் பார்கெயின் பண்ண முடியுமா? நான் அப்பா நான் பகலில் ஏசி போட்டுக்கவே இல்லை, நைட்டு தான் ஏசி போட்டுக்கிறேன், அவன்கிட்ட பார்கெயின் பண்ண முடியுமா?
பண்ண முடியாது.
அவன் என்ன சொல்ல, அது பிறகு வந்திருக்கு கட்டு, இல்லையா கரண்ட் பில்லை க கரண்ட்டை கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். அந்த மாதிரி இதில் ஏன் பார்கெயின் பண்ணுங்கிறதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
கரெக்ட்.
அதாவது யோசிச்சு பாருங்க, அப்பா அம்மாவனுடைய அஃபெக்ஷனை எடை போட முடியுமா? நீங்க ரெண்டு தொடையையோ அறுத்து செருப்பா தைச்சு போட்டால் கூட no back to house, parents வரப்போகிறது இல்லையா? அது தான் சொல்லலாம், இருக்கிற வரைக்கும் நம்ம முகத்தை கூட பார்க்க மாட்டான், போனதுக்கப்புறம் கடைசியாக முகத்தை பார்த்துக்கிறேன், அது பிரயோஜனம் இல்லை.
ஆமாம்.
அதனால தான் சாஸ்திரங்களும் அதான் சொல்லுது, நகாயத்ரியா பரவமந்திரஹா நமாத்து பரதெய்வத்தம். தாயார் தோப்புனா ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். அவளுடைய செர்மனியை கரெக்டாக பண்ணணும். அதுக்கு தான் வந்து அதில் போய் நீ பார்கெயின் பண்ணாத. நன்னா அதாவது பார்கெயின் பண்ணாதன்னா ஏழை அவன்கிட்ட ஒன்றும் கொடுக்க, நீ கொடுக்குறத கொடுங்கலாம். அது எல்லாம் இருந்து சாப்பிடலன்னா விரதம், எதுவுமே இல்லாமல் சாப்பிடலன்னா பட்னி, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
அதான் இப்போ
அதாவது அந்த இதில் ரொம்ப விஷயம், அதாவது நம்ம என்னமோ இந்த நாள் ரொம்ப விசேஷமாக எடுத்திருக்கேன், இந்த நாள் ரொம்ப விசேஷமாக எடுத்திருக்கேன்னா, தட்சிணாயன புண்ணிய காலத்தில் சாலிய மகரிஷிக்கு மகாவிஷ்ணு ஆகப்பட்டவரை சத்தியம் பண்ணி கொடுக்குறார். இந்த உத்தமமான இந்த தினத்தில் தட்சிணாயனம் பிறந்து இந்த பித்திருக்களுக்கு பிரீதிகரமான தானத்தில் உன்னை வந்து யார் தரிசனம் பண்ணுறாளோ அவள் என்ன வரன்னு கேட்டாலும் நீ கொடுக்கணும்னு சத்தியம் பண்ணிக்கிறது. யாரு? மகாவிஷ்ணு சாலிய மகரிஷிட்ட சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு.
ம்
இந்த ஆடியம்ம நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த திருவள்ளூருங்கிற டிஸ்ட்ரிக்டில் ரொம்ப விசேஷமான கோவில் அது, வைத்தியவீராக பெருமாள்.
ம்
அங்கே போயிட்டு வந்தாலே சகல விதமான க்ஷேமும் ஏற்படும். அது பேர் ஹிருத்தாபநாசினின்னு பேர். அங்கே இருக்கக்கூடிய நதிக்கு பேர். அதில் போய் வெள்ளத்தை போட்டால் அந்த வெள்ளம் எப்படி ஜலத்தில் கரையாது, அந்த மாதிரி நம்ம வியாதியெல்லாம் கரையும்.
அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரார்த்த நாராயண பெருமாள் கோயிலும் இருக்கு பாருங்க. அந்த கோயில்லாம் நம்ம வந்து வீடியோவும் போட்டிருக்கோம். அவர் வந்து ஸ்ரார்த்த நாராயண கோயில்.
அங்கே இருக்கு. இப்போ கயே நம்ம எப்படி நார்த்தில் பீகாரில் கயே சொல்கிறோமோ அந்த மாதிரி சவுத் சைடில் வந்து உங்களுக்கு இது இருக்குது, ருத்ரபாதம் இருக்குது.
ம் ஆமா ஆமா, திருவங்காடு இருக்கு.
திருவெண்காடுன்னு ஒரு க்ஷேத்திரத்தில் அங்கே ருத் அந்த ருத்ரபாதம் இருக்குது. அங்கே போய் பித்திருக்களை உத்தேசிச்சு சிராத்தங்கள், அதாவது நம்ம வருஷா வருஷம் அந்த திதியில பண்ணக்கூடியது, அது பேர் பிரத்யாப்திக சிராத்தம்னு பேர். ஒரு சாமவேதியை பார்த்தாலோ ஒரு புண்ணியக்ஷேத்திரத்துக்கு போனாலோ உடனே பித்திருக்களை உத்தேசிச்சு அங்கே சிராத்தம் பண்ணு அப்படின்னு சிராத்தத்துக்கு ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கா அந்த க்ஷேத்திரங்களை இண்டிகேஷன் மாதிரி அந்த இடம் ஒரு ஆமாம்.
அது வந்து ஒரு இண்டிகேஷன் மாதிரியா, ஒரு சாமவேதியை பார்த்தாலோ இல்லை இந்த மாதிரியான ஒரு
ஏன்னா பாரதத்தில் பாதி பாரத்வாஜம்னு ஒரு பழமொழி உண்டு.
ம்
அது உலகத்தில் பார்த்தீங்கன்னா பார் அப்படின்னா உலகம் இல்லையோ, பார்ல பாதி பாரத்வாஜம். பரத்வாஜம் ரிஷியினுடைய வம்சாவளிவா லோகம் பூரா பறந்து இருக்கா.
ம்
எல்லா சப்து கஷ்யபாதி சப்தரிடிகள் எல்லாருமே விசேஷம்தான். அதுல ஒவ்வொருத்தரும் ஒரு இடத்துல ப்ரையாரிட்டி கொடுக்குறா. பரத்வாஜ மகர்ஷி மூணு வருஷம் படிச்சிருக்கார். அத்திரி மகரிஷி ஒரு பெரிய ஒரு இந்த மாதிரி அக்னிஹோத்திரங்கள்லாம் நடக்கிறது அப்படின்னா அங்கே யாராவது ஆத்திரேய கோத்திரக்காரா இருக்காளான்னு பார்த்தா அவளை ஃபர்ஸ்ட் ஆனர் பண்ணுவா. அந்த மாதிரி அந்த யாகத்துல சூப்பர்வைசராக போடக்கூடிய பிரம்மான்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பர்வைசரை கௌண்டின்ய கோத்திரத்துல உள்ளவாளா பார்த்து போடுவா. ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒரு ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கா. அந்த மாதிரி இந்த ஸ்ராத்தாதி கர்மாக்களை கூடிமான வரைக்கும் ஸ்ரத்தையா அனுஷ்டீயதே ஸ்ராத்தா நல்லா பண்ணலாம். நல்ல வஸ்திரங்களை வாங்கி கொடுக்கணும். நல்ல வாயை தோ அதாவது if you see ஒரு பத்தாயிரம் ரூபா பணத்தை கொடுத்துட்டா அது பேர் ஸ்ரத்தைன்னா அது ஸ்ரத்தை இல்லை. நீ ஒரு நாலு நாளைக்காவது வெளியில சாப்பிடாம இருக்கணும். நாலு நாளைக்கு இப்போ இப்போ நம்ம இந்த உபாசனம் பற்றியெல்லாம் இந்த உபாசனம் நாலு நாளைக்காவது பண்ணு, நாலு நாளைக்கு வெளியில் சாப்பிடாம இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா
இப்போ ஹைஜீனிக்காக இருக்கிறதுனால இப்போ எல்லாருமே ஆற்றுல வந்து தான் சாப்பிட்றான் ஆஃப்டர் the quarantine period, அது விஷயம் இல்லை. இதெல்லாம் நம்மளுக்கு ஸ்ராத்தத்துக்கு உண்டு. இப்போது ஒரு இன்ஸ்டிடியூஷன் போகிறோம்னா அங்கே ஒரு சு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சுருப்பாங்க இல்லையா? இப்போ யூனிஃபார்ம்ங்கிறது எதுக்கு கொண்டு வந்தா? இன்ஸ்டிடியூஷனில் எல்லாரும் சமம் தான். நீ தப்புனாலும் ஒன்று தான், அவன் தப்புனாலும் தான், பணக்காரன் ஏழைங்கிற வித்தியாசம் கூடாதுங்கிறதுக்கு தான் காமராஜர் வந்து பள்ளி சீருடைய கொண்டு வந்தார். ஏழை பணக்காரன் வித்தியாசம் தெரியக்கூடாதுன்னு. அந்த மாதிரி நம்ம அங்கே போயாச்சுன்னா நம்ம எல்லாரும் பகவானுக்கு கீழே தான்.
அதுக்குதான் சாத்தங்களை ஒழுங்காக பண்ணு, ஸ்ரத்தையாக பண்ணு, இந்த பத்து நாளைக்கு வெளியில சாப்பிடாம பண்ணு, இந்த உபாசனங்கிற பத்து நாளைக்கு பண்ணு. அதனால தான் சொல்லுவா, இப்போ சிராத்த தண்ணிக்கு மாத்திரம் இந்த உபாசனம் பண்ணுறோம்னா இருந்தால் ஒரு மூட்டை அரிசி தானம் பண்ணணும். யோசிச்சு பாருங்க, ஒரு மூட்டை அரிசி தானம் பண்ணணும். அதாவது ஏன் வேதம் படிச்சவாளை கொடுக்குறான், ஏன் வேதம் படிச்சவாளை கொடுக்குறான், ரோட்ல போகிற ஏழைக்கு போட்டான் என்ன அப்படின்னா, ஏழைக்கு போடுறதுங்கிறது ஒரு ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி. அந்த வேதம் படிச்ச அந்தன்ட்ட கொடுத்தீங்கன்னா அவனுடைய வேதம், அவன் சொல்லிட்டு இருக்கக்கூடிய வேத மந்திரமாகப்பட்டது உன்னை பல தலைமுறைக்கு ஆசீர்வாதம் பண்ணி உன்னை வாழ்த்து.
கண்டிப்பா. இப்போ இந்த Aadi amavasai அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாகவே எந்த ஒரு அமாவாசையாக இருந்துமே நான் என்ன சொல்றதுன்னா, பசுக்கு உணவளிப்பது அப்படின்றது, அதே மாதிரி வந்து உங்களால் முடிஞ்சதா என்ன அன்னதானம் பண்ணுறதோ அன்னதானம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ரெகுலராகவே பல காலங்களாக சொல்லிட்டு இருக்கிறது தான் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து விளக்கேற்றுறதாகட்டும், கோலம் போடுறதாகட்டும், வாசல் தெளிக்கிறதாகட்டும், எதுவுமே வந்து நம்ம தர்ப்பணம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் இதை செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் சொல்லிட்டோம். இந்த Aadi அமாவாசைக்கு இப்போ ஜென்ரலாக இப்போ Aadi amavasai அப்படின்றது வந்து நம்ம வந்து தட்சிணாயன தேவர்களுடைய அந்த நைட்டான ஒரு காலம், அந்த மாதிரியான ஒரு காலத்தில் வரக்கூடிய முதல் amavasai.
நைட்டு பகல் வரை
ஆமாம், மொ முதல் amavasai அப்படின்றதுனால ரொம்ப ரொம்ப Powerful ஆன ஒரு இது அப்படின்ற மாதிரி நீங்களும் சொன்னீங்க. இது மாதிரி அவர் வந்து அந்த மகரிஷிக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் சொல்லியிருக்காரு.
சாலிய மகரிஷி.
ஆமாம், சாலிய மகரிஷிக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்காரு. ஸோ இப்போ அந்த மாதிரி வேற என்ன இப்போ அந்த Aadi amavasai அப்படி Aadi amavasai மட்டும்
Aadi amavasai Aadi அமாவாசைக்கு பித்திருக்களை தவிர ரொம்ப விசேஷமாக கொண்டக்கூடிய ஒரு தெய்வம் என்னன்னா முருகப்பெருமான். Aadi amavasai ரொம்ப விசேஷம் முருகப்பெருமானை வழிபடுறதுங்கிறது.
ம்
Murugan உக்கு, அதாவது Murugan உக்கு என்ன ரொம்ப விசேஷம் அப்படின்னா, Murugan ஐ ஸ்மரிச்சுட்டாலே விசேஷம் தான். Murugan ஐ ஸ்மரிச்சாலே விசேஷம் தான். அதனால்தான் அக்னி கர்ப்பாய நமகான்னு அவருக்கு அஷ்டோத்திரத்தில் இருக்கும். அக்னி கர்ப்பாய நமஹ, சமீ கர்ப்பாய நமஹான்னு அவருக்கு ஆரம்பமே அதுதான். அகாராதி க்ஷகாராந்தம் அஷ்டோத்திரம் இருக்குது, அதில் சஹஸ்ரநாமம் இருக்குது.
ம்
ஆஹ் அஜிந்த சக்தய நமஹா நகாய நமஹான்னு அதெல்லாம் வருது. அதில் வந்து அக்னி கர்ப்பாய நமஹா, அங்காரகனை வழிபட்டாலே அக்னியை வழிபடுறதுனால பூமி லாபம் கிடைக்கிறது.
ம்
நீங்கள் அஸ்ட்ராலஜியில் தானே சொல்கிறோம், அங்காரகனை வழிபட வழிபட பூமி லாபம் ஏற்படுறதுங்கிறோம்.
கரெக்ட். கண்டிப்பா
அந்த மாதிரி இந்த Aadi அமாவாசையில் பிதர்களுக்கு பண்ண வேண்டிய இந்த ச இந்த சிராத்தங்கள், தர்ப்பணங்கள், போக்குவரத்து எல்லாத்தையும் பண்ணி அன்றைக்கி Murugan உக்கு ஒரு தீபம் ஏற்றினோமே ஆனால் அபரிமிதமான ஒரு புண்ணியம்,
Murugan ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு அப்போ அமாவாசைக்கு.
ரொம்ப விசேஷம் Murugan. ஆனால் Aadi அம்மா யாருக்குமே தெரியாது, புராணங்களை போய் பார்த்தா தெரியும். அதாவது ராமாயணத்துல விஸ்வாமித்திரர்கிட்ட சொல்ற ஸ்கந்த உற்பத்தி எப்படி ஆச்சுங்கிறத பத்தி ராமாயணத்துல இருக்கு. அதனால சிவனா இருக்கட்டும் Murugan ஆ இருக்கட்டும் அவ இல்லை அவ இல்லாத புராணங்களே கிடையாது.
ஆமா,
இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் அந்த டிவைன்ல அவளுக்கு சொல்லியிருக்கிறாப்புல Murugan உக்கு ரொம்ப சுலபமான நைவேத்தியம் தினமா வச்சா போகணும்னு, தினமாவும் செவ்வாழையும் வச்சா என்ன வரன்னு கேட்டாலும் அள்ளி கொடுத்துட்டு போயிடக்கூடாது. அதுதான் Murugan கடவுள், தமிழ் கடவுள், தமிழ் கடவுள். தமிழை வளர்த்தது அவர் தானே.
கண்டிப்பா.
சங்கத்தமிழ் வளர்த்த மதுரைங்கிறான். ஒருத்தருக்கும் ராணா வரலையே, ராணாவே வரலையே. புறநானூறுல ஒரு பாட்டு வருமே, தன்னிலை தாழாமையும் அந்நிலை தாழ்ந்த கால் உயிர் வாழாமையும் மானம் எனப்படும் ஒரு புறநானூறு ஒரு பாட்டு வரும்.
அது எத்தனை அழகாக வருது பாருங்க.
கரெக்ட்.
ஸ்கந்த சஷ்டி கவசம் தப்பு இல்லாமல் அதில் சொல்ல முடியுமா? அது எவ்வளோ சிரமங்கள் இருக்கு. அந்த ராரா ரீதியெல்லாம் வருது இல்லையோ, எல்லாம் தமிழ் தான். முத்தை தரு அது எவ்வளோ, அதாவது நிறைய பேர் சொல்லும் போதே ப்ரொனவுன்சியேஷனை மாற்றி மாற்றி சொல்கிறோம். கோளாறு பதிகம் கோளாறு பதிகம்னு ஏற்கனவே நம்ம கோளாறா இருக்கிறதுனால தான் இதை படிக்க முடியா இருக்கு. அதையும் நீ கோ கோள் அறுபதிகம்னு பேர். கோளான நவக்கிரகங்கள், கோள் அறுபதிகம், கோளாறு பதிகம், கோளாறு பதிகம். ஏற்கனவே நம்ம கோளாறா இருக்கிறதுனால தான் அங்கே போக வேண்டியது. அதாவது ப்ரொனவுன்சியேஷன் எந்த பாஷையாக இருந்தாலும் எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் ப்ரொனவுன்சியேஷன் ரொம்ப முக்கியம். எதை பண்ணினாலும் டெடிகேட்டோட பண்ணணும், நம்பிக்கையோட பண்ணணும். இது இவாளுக்கு தான் போய் சேர்றதா, அவளுக்கு தான் போய் ஓ அதான் சொல்ல
சரி, அதுதான் அதை பத்தி தான் இப்போ கேட்க வந்தேன். அதாவது பார்த்தோம்னா நிறைய பேருடைய ஒரு எண்ணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அவ தான் இறந்து போனவாளுக்கு நம்மளுக்கு வந்து ஆஸ் பர் சனாதன தர்மம் அந்த இந்துவோடைய ஒரு முறைப்படி அப்படின்னு சொன்னோம்னாக்கா, ஆமா கிரியா இல்லை ரீஇன்கார்னேஷன்ல நமக்கு வந்து மறுபிறவி இருக்கு அப்படின்றது நம்ம வந்து திடமாக நம்பக்கூடியது.
கிரியை பண்ணிடுறோம்.
அதுதான் நம்மளுடைய ஸ்கிரிப்சர்ஸ்ல எல்லாருமே வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அவன் மறுபிறவி தான் எடுத்தாச்சே, அதுக்கப்புறம் நான் எதுக்கு இது பண்ணா வந்து அவருக்காக போய் சேரணும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்ல. இதுக்கு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு என்ன விளக்கமா நான் கொடுத்துருக்கேன் நிறைய, பட் இருந்தாலும் அதை வந்து நீங்க விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமா.
இது அதாவது சிம் சிம்பிளான விஷயம் என்னன்னா, அவன் எந்த பிறவி அடைஞ்சாலும் இந்த பிறவில நீ அவ அவாதான் நீ பிறக்கிறதுக்கு காரணமா இருந்திருக்கா, அது ஒண்ணு. அதனால நீ அவன் எந்த பிறவி அடைஞ்சாலும் நீ பண்ண வேண்டிய இந்த கடைசி வரைக்கும் பண்ண வேண்டிய இந்த செரமனியை பண்ணி தான் ஆகணும். அவன் எந்த ஜென்மா வேணா எடுத்துட்டு போட்டோம், அது கூட செத்து போன உடனே சொர்க்கத்துக்கு போயிடுறானான்னு எவ்வளோ விஷயங்கள். ஒன் இயர் அர்த்தம் எண்பத்தி ஆறாயிரம் யோஜனை டிராவல் பண்ணும்.
ஒன் இயர் போய் யோசனை.
இந்த ஒரு வருஷம் முழுக்க டிராவல் பண்ணும். இப்போ உங்கள் ஃபோன்லேருந்து என் ஃபோனுக்கு ஜிபே பண்ணுறேன், அவுட் எலிஜிபிள் இது செல்ஃபோனை டிஸ்பண்டில் பண்ணி பார்க்குறான் இல்லையே. பட் ஒரு அமௌண்ட் ரிசீவும் ரெக்கக்னைஸ் பண்ணுறது இல்லையோ. அதுதானே சொல்கிறாங்க, பித்திருக்களுக்கு பண்ணாமல் போனதுனால தானே குடும்பத்தில் அன்வான்டாக இருக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் வருது, ப்ராப்ளங்கள்லாம் வருது.
கண்டிப்பா.
ஒத்துமை இருக்காதும்பா, கல்யாணமே ஆகாதும்பா, குழந்தையே பிறக்கலம்பா, சொத்து தகராறாக இருக்கும். இதெல்லாம் தானே ஒரு சிக்னிஃபிகேஷன்.
ஏன்னா சுவாமியை வந்து என்ன அளவுக்கு நம்ம வந்து வழிபடுறோமோ, சுவாமியை வழிபடுறோம், சுவாமிக்கு பரிகாரம் பரிகாரம் போறோமோ, அதை விட மெயின் இம்பார்ட்டன்ட் அப்படின்றது இந்த ஒரு விஷயம். இதை செய்யாம இருந்து நீ அதை செஞ்சா உனக்கு பலன் இல்லை அப்படின்றதான் நான் வழக்கமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த பித்ருகாரியம் செய்யாம இருந்ததுன்னா நம்ம வந்து பார்த்தோம்னா ஆக்சுவலா சன்னவதின்னு சொல்லி தொண்ணூத்தி ஆறு பண்ண சொல்லியிருக்கு. நம்ம அது மாதிரி தொண்ணூத்தி ஆறு எல்லாராலையும் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் நீ வந்து இந்த அவாவாளுடைய திதியில இருக்கக்கூடியதையும் அமாவாசைக்கு இருக்கக்கூடியதாவது பண்ணு அப்படின்ற மாதிரியான விஷயமா தான் நம்ம வந்து சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன்.
பன்னெண்டு
அந்த பன்னெண்டு அமாவாசைக்கும் ஒரு திதியும் வந்து பதிமூணு, அப்புறம் முடிஞ்சதுன்னா அந்த பதினஞ்சு நாள் இதுக்கு வந்து மாலை பட்சத்துக்கு பண்ண முடிஞ்சதுன்னா மாலை பட்சத்துக்கு பண்ண, அப்படி முடியலைன்னா மாலை பட்சத்துக்கு ஏதாவது ஒரு தானமாவது பண்ணிட்டு அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து சொல்றோம்.
அமாவாசை மாலையபட்சம் மாலைபட்சம்.
இப்போ இதுல நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு எனக்கு என்னால ரெகுலர் அமாவாசை பண்ண முடியல, அதே மாதிரி அவ திதி வந்து அவ இறந்த திதி எனக்கு தெரியல, அதனால வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்க வந்து Aadi அமாவாசைக்கு படையல் கொடுத்துருவோம், அல்லது Aadi அமாவாசைக்கு இந்த மாதிரி ஏதாவது படையல் அப்படிங்கிற படைப்பது அப்படின்றது அவ சொல்றோம், அது மாதிரி கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி. அப்ப ரியலாவே அப்படி திதி தெரியாதவாளுக்கு என்ன வழி?
இதுல நீங்க ஒரு விஷயம் கவனிக்கணும். என்னத்தினால திதி தெரியல,
கவனிச்சு வைக்கல.
கவனிச்சு வைக்கிறதுங்கிறது ஒரு விஷயம். உங்க பேரண்ட்ஸ் பண்ணும்போது உங்களை பக்கத்துல வச்சுக்கல.
பேரண்ட்ஸே பண்ணலையா என்னமோ.
அதுதான் சொல்ல வரேன். பேரண்ட்ஸு அன்னன்னைக்கு நம்ம வீட்டில் பண்ணக்கூடிய பூஜை புனஸ்காரங்களை எந்த சம்பிரதாயம் எப்படி பண்ணுறோங்கிறத நம்ம பசங்களுக்கு நம்ம பக்கத்துல இருந்து தெரிவிக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு விஷயத்தை பார்த்து நம்ம வந்து சொல்லும்போது இன்டைரக்டா இதுல பாலிடிக்ஸ் கண்டிப்பா பூந்துரும்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ
என்னன்னா இப்போ கடந்த ஒரு நீங்க ரீசெண்டா பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது வருஷமா தான் பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலிஸ்ல வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயமா என்னன்னு தெரியாது. எங்க எங்க அப்பா இது பண்ணி நான் பார்த்ததில்லை, நான் பண்ணி எங்க தாத்தா பண்ணி எங்க அப்பா பார்த்ததில்லை, எங்க அப்பா பண்ணி நான் பார்த்ததில்லை, அப்படியே போறோம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஸோ இன்கேஸ் இப்போ தெரியல எனக்கு தெரியாம, அப்போ வந்து எனக்கு என்ன அப்போ ஆல்டர்னேட் ஏதாவது இருக்கா அதுக்கு?
அதாவது ஸ்ராத் அதான் அதுதான் சொல்ல வரேன். ஒருத்தருக்கு கோத்திரமே என்ன கோத்திரம் தெரியல அப்படின்னு சொன்னாக்கா காஷ்யப கோத்திரத்தை கோத்திரமா வச்சுக்கோங்க.
தெரியாது.
என்னத்தினால பிரம்மா படைப்பு தொழில் ஆரம்பிச்ச உடனே முதல்ல சிருஷ்டி பண்ணப்பட்ட ஒரு மகரிஷி தான் கஷ்யப பிரஜா. கஷ்யப பஷ்யகோ பவதின்னு வேதத்துல வருது. அதனால ஒருத்தனுக்கு கோத்திரமே தெரியல அப்படின்னு சொன்னா கஷ்யப கோத்திரத்தை கோத்திரமா வச்சுக்கோங்க.
ஆக்சுவலாக இது வந்து ஒண்டர்ஃபுல் பாயிண்ட் நீங்கள் சொன்னீங்க. ஏன்னா இது வந்து மெயினாக வந்து எனக்கு உங்ககிட்ட இதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணணுன்ற அந்த ஒரு ஸ்ட்ரைக் ஆகவே இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோம்னாக்கா இப்போ அந்த கோத்திரம் தெரியாது. கோத்திரம்ங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நம்மளோட கோத்திரம் அப்படின்றது நம்மளோட லைனேஜ் இல்லையா? அது நம்ம லைனேஜ் டி நம்மளோட ஆமா ஆமா நம்ம டிஎன்ஏ நம்ம லைனேஜ் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம அதை சொல்லக்கூடியது அந்த கோத்திரம் அப்படின்றது.
ஹெரிடிட்ரி ஹெரிடிட்ரி
ஸோ அப்போ தெரியாததுக்கு தெரியாதுக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சிடறாங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்க அவங்க வந்து சிவகோத்திரம் அப்படின்னு சொல்றது, ஒரு சில பேர் நாராயணரை வழிபடுறதுனால நாராயண கோத்திரம் சொல்றது, இந்த மாதிரி ஆயிடுது. அப்ப இந்த சிவகோத்திரம் நாராயண கோத்திரம் சொல்றது தப்பு இல்லையா இருக்கலாம். பட் என்னன்னா உண்மையான விஷயம் என்னன்னு தெரியல, உன்னோட லைனேஜ் என்ன அப்படின்ற மாதிரியான விஷயம் தெரியல, உனக்கு அடையாளம் என்னன்னு உனக்கு தெரியல.
உன்னோட அடையாளம் என்ன தெரியும்?
ஸோ அதுதான் அப்ப அப்ப அது மாதிரி சொல்ற மாதிரி பார்த்தோம்னா இப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த காசிப கோத்திரம்னாவது இனிமே இருக்கக்கூடிய ஒரு இருக்கிற
அதுக்கு தான் நான் காஷ்யப கோத்திரத்தை கோத்திரமா வச்சுக்கோ. ஸ்ராத்த திதி தெரில அப்படின்னா கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியோ இல்லை அமாவாசையோ திதியா வச்சுக்கோங்கிறேன். அதனால தான் கிராமத்துலலாம் பழைய நாள்ல என்ன பண்ணுவா,
அது ஏன் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணபக்ஷ அஷ்டமின்றது உங்களுக்கு பித்ருக்களுக்கு அது ஓகே.
கிருஷ்ணபக்ஷங்கிறதே பித்திருக்களுக்கு பிரீத்திகரமான பட்சம், சுக்லபட்சங்கிறதே தேவர்களுக்கு பிரீத்திகரமானது.
ஆமா ஆமா இல்ல நான் என்ன கேட்கிறேன்னாக்கா இப்ப நம்ம வந்து இந்த இதுல வர்றது இல்லையா உங்களுக்கு நம்ம இந்த மாலயத்துல வரோம் இல்லையா அஷ்டமி அப்படின்றது நம்ம வேற விஷயத்துக்காக தான் நம்ம வந்து ஆமா அது அஷ்டமிக்கு பர்டிகுலரா நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஆமா கொஞ்சம் கஷ்டமா இருந்து போனவாளுக்கு அப்படின்றதுக்கு நம்ம வந்து அஷ்டமியில வந்து கொஞ்சம் பலன் கொடுப்போம்.
மத்தியாஷ்டமி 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 மகாபரணி, அது கடைசி நாள். நீங்க சொல்றது சஸ்திரஹத மாலைன்னு பேரு.
அகால மரம் மரணத்துக்கு நீங்க சொல்றேன்னா அதை சொல்லலை, அட்டம் அது அது மாதிரி சொல்லலை, இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டவா இல்ல விதவைகள் இந்த மாதிரி இருக்கிற வாழ்க்கெல்லாம் நம்ம அஷ்டமியை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் சொல்லுவோம்.
அதாவது அந்த சூசைட் அட்டம்ப்ட்
அந்த மாதிரி ஏதாவது பர்டிகுலர் ஏன்னா இப்ப நான் நீங்க எதையான ஒரு விஷயம் சொல்றேன்னாக்கா உடனே நமக்கு வந்து அந்த ஜோதிட ரீதியா இது என்ன விஷயம் அப்படின்ற மாதிரியான ஒரு கனெக்ட் ஆகுதுன்னு பார்ப்போம்.
எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பார்ப்போம்.
ஏன்னா அமாவாசைனாலே ராகு அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் அஷ்டமியும் நம்ம வந்து அப்படிதான் சொல்லுவோம்னு வச்சுக்கோங்க. அஷ்டமி ராகு, சப்தமி சனி, பௌர்ணமி பௌர்ணமி சனின்னு சொல்லுவோம். அப்போ வந்து amavasai அப்படின்றதும் வந்து பார்த்தோம்னா ராகுவுக்கு உண்டானது. ராகுனா ராகுவோடைய அதிதேவதா யாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க உங்களுக்கு வந்து பித்ருக்களும் துர்கையும் அதி அதிதேவதை பித்ருக்களாகவும் பிரத்தி தேவதை துர்கையாகவும் வந்துடுறான்.
ஆமா,
ஸோ அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து இது இது அமாவாசைனாலும் வந்து ராகுக்கு உண்டானது, அப்போ அந்த பித்ருக்களுக்கு உண்டானதுன்னு, அஷ்டமியும் பித்ருக்களுக்கு உண்டானது, அதான் பித்ருக்களுக்கு உண்டானது அப்படின்னு நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம் இல்லையா?
பூர்வ பூர்வ புண்ணியஸ்தானம். ஆமா, அதாவது ராகுர் பாகுபலம் விரோத சமணம்னு இருக்கு. ராகுவை பூஜிக்க பூஜிக்க புஜபலம் ஏற்படும், அதாவது தைரியங்கள் ஏற்படும். தான் ராகு பா ராகுர் பாகுபலம் விரோத சமணம் சொல்றாங்க. அந்த மாதிரி இந்த அஷ்டமி சதுர்தசி இதெல்லாமே பிரீத்திகரமான ஒரு தினம் தான். அந்த பதினஞ்சு நாளும் என்ன வேணும், பித்ருக்கள் பூமியில வந்து தங்குறா. நம்ம பையன் நம்மளுக்கு திதி கொடுப்பானா, நம்ம பையன் நம்மளுக்கு தர்ப்பணம் பண்ணுவானா ஏங்கி நிற்கக்கூடிய காலங்கள் தான் இந்த மகாலய பட்சம்னு இந்த புண்ணிய காலத்தை ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்ராத்தாதி கர்மால கூடியமான வரைக்கும் நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. அதாவது அந்த ஸ்ராத்தம் எப்போ நின்று போகும் அப்படின்னா, நம்மளுக்கு பந்துக்கள் யாராவது செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், பத்து நாள் தயாதிகாரம், அப்போ நம்மளுக்கு தீட்டு வந்துடும்.
ம்
அப்போ தீட்டு வந்துருதுன்னா அந்த பத்து நாள் சாத்தம் பண்ண முடியாது. என்னைக்கு தீட்டு போகிறதோ அன்னைக்கு சாத்தம் பண்ணணும். இந்த சாத்தத்தை நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. தீட்டு வந்துருத்தே நான் பண்ணா பண்ண பண்ணலையே அப்படி சொல்லக்கூடாது.
கரெக்டு.
என்னைக்கு தீட்டு கழியிறதோ அன்னைக்கு அன்னைக்கு காத்தால இந்த சிராந்தத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இல்லை இதே மாதிரி யாருக்காவது நம்மளுக்கு பந்துக்கள் பத்து நாள் தயாதிகாரம் குழந்தை பிறந்ததுன்னா விருத்தின்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
அதாவது சாமி கிட்ட போக மாட்டோம், விழுப்புன்னு பேர். அந்த மாதிரி அந்த இந்த ரெண்டு எக்ஸ்கியூஸை தவிர பாக்கி எந்த எக்ஸ்கியூஸும் கிடையாது ஸ்ராத்தத்தை நெக்லெக்ட் பண்ணுறது.
அப்போ இப்போ இந்த ஜென்ரலாக ஒரு சில பேர் கேட்கக்கூடிய வழக்க வழக்கமான விஷயம் வந்து பார்த்தோம்னா, அகத்திக்கீரை வந்து பசுக்கு கொடுக்குறது என்னால் முடியவே இல்லை, அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கேன் அப்படின்றவாளும் வீட்டில் வந்து அவள் வந்து அவுட் ஆஃப் ஹவுஸாக இருப்பா, பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருக்குன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த அது முடிஞ்ச உடனே அப்படி பண்ணுறேன்னா அவ புருஷன்மார் வந்து அவள் இருக்கிறவா வீட்டில் இருக்கிற ஜென்ஸ் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கலாம் இல்லையா?
அதுதான் நான் சொல்லுவேன், திருடியாவது பித்திருசேஷம் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கு, கடன் வாங்கியாவது சிராத்தம் பண்ணுங்கிறது சாஸ்திரம். அதுக்குதான் சிராத்தத்துல கடைசியில் என்ன சொல்லுவா, தாத்தாரோ ஓபி வர்தன் தான் வேத சந்ததிரேவா. எப்போ பித்திருக்களை ஒருத்தன் ரெகுலராக ரெகுலராக பூஜிக்கிறானோ ஒரு நாளும் ஒரு பொழுதும் இன்னொருத்தட்ட போய் கேட்கும்படியான ஒரு சூழ்நிலையை பித்திருக்கள் வைக்க மாட்டா.
வராது, கடன் வராதுன்னு சொல்லிக்கலாம்.
அதுக்குதான் பண்ணணும்.
சிம்பிளா நம்ம வந்து கடனே இருக்காது, எந்த ஒரு ருணமுமே இருக்காதுன்னு.
அப்படி பா அப்படி பார்த்தா கூட கடன் வாங்கியாவது பித்திருக்கத்தை பண்ணுங்கிறது.
ஆஹ் அப்படி பண்ணினாலும் உனக்கு கடன் இனிமே சேராம இருக்கும்னு சொல்லிக்கலாம் இல்லையா?
ஆமா, எவ்வளவு எவ்வளவு சிரமம் வந்தாலும் தொண்ணூறு வயசு ஆயிடுத்து தொண்டு கிழம் ஏந்து நடக்க கூட முடியாதுன்னா பையனை தொட்டுண்டு பையனை சாத்தம் பண்ண சொல்லும். நாற்பது வயசுக்கே முடியலைங்கிறான், பண்ண மாட்டேங்கிறான். அப்படி ஆயிடுச்சு நீங்கள் இப்போ நம்ம நீங்கள் சொல்கிறாப்புல நம்மளுக்கு உலகத்துக்கு எனக்கு அட்வைஸ் பண்ணுறதுங்கிறது சிரமமான விஷயம். நம்ம வந்து நிறைய விஷயங்களை பரிமாறிக்கலாம், எல்லாருக்கும் நம்ம சொல்லலாம், ஃபாலோ பண்ணினா நல்லது.
நல்லது. இப்போ இந்த எள்ளு இறைச்சு இப்போ நம்ம வந்து எள்ளு மகாவிஷ்ணுவுடைய மார்ல இருந்து உருட்டி போட்டாதான் அது எல்லாம் ஆச்சு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லுவா. இப்போ பூண்டுக்கும் வெங்காயத்துக்கும் ஒன்று ஒன்று சொல்ற மாதிரி இது வந்து மகாவிஷ்ணுவோடது சொல்லுவா. ஆனால் சில பேர் வந்து இந்த எள்ளு பித்ருகாரியத்துக்கு யூஸ் பண்றது அப்படிங்கிறதுனால எள்ளு சாதாரணமாக இறைஞ்சாலே எள்ளு வீட்டில் இறையக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஸோ இது இது இந்த மாதிரி அதே மாதிரி இந்த தர்பையை வீட்டில் வைக்கிறது, தர்பையை வந்து தர்பை அவ்வளோ ஒரு மகா புண்ணியம் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து சொல்லுவோம்.
தர்ப தர் அதாவது பிராமணனுடைய ஆயுதமே தர்ப தான்.
தர்பை தான் பரசுராமர்.
தர்பதான் ஆயுதமே. தர்ப தர்பையே ஒரு செல்வம் தானே.
தர்ம இப்போ எங்கள் வீட்டில் அது எங்கே திரும்பினா தர்பையாக தான் இருக்கும்.
தர்பையாக தான் இருக்கும்.
எங்கள் அப்பா அதில் போய் பார்த்தேன்னா கீழே அக்னிஹோத்திர சாலமுக்கு எங்கே திரும்பினாலும் தர்பை வெரைட்டி தர்பை வெரைட்டியாக தான் இருக்கும். அதனால் எள்ளுங்கிறது நம்மளை ஸ்ராத்தம் பண்ண வைக்கக்கூடிய ஒரு ஆயுதம்.
ஆயுதம். அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தோம்னா அந்த எள்ளை இறைச்சி விட்றா அப்படின்னு முன்னால் கொஞ்சம் நான் இறைச்சி விடணும் பண்ணுறதுக்கு முன்னால் முன்னே இறைச்சி விடணும்னா அப்போ அந்த வேண்டாத
சாத்தத்தை தடுக்க வந்திருக்கக்கூடிய து துஷ்ட சக்தியெல்லாம் அண்ணன்ட்ட போயிடும்.
ஆளுக்கு தடுக்க வந்திருக்கக்கூடிய எல்லாத்தையும் பண்ணுவான் அப்படி. அதனால அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்போது அப்போ வந்து எள்ளு சாதாரணமாக இறையிறதுனாலலாம் வந்து நம்ம வேணும்ட்டே வந்து எதையாவது எள்ளு கடுகுன்னு இந்த மாதிரி கொட்டிட்டு இருக்க போகிறது கிடையாது. தவறி போய் விழுந்ததுன்னா அதெல்லாம் கூட ப பயந்துக்கிறவா இருக்கா நிறைய பேர். அதுக்காக தான் சொல்கிறேன் நான்.
அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம் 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 ஆமாம்
அதாவது வண்டி எடுத்துன்னு புது வண்டி எடுத்துன்னு வெளில வரான், எவனோ ஒருத்தன் இவன் மேலே வண்டி மோதிராக்கா வண்டி ராசி இல்லைன்னு சொல்ல முடியுமாண்ணா?
கரெக்டு.
இதெல்லாம் அகஸ்மாத்தான் நடக்கிறது தானே, எதிர்பாராம நடக்கிறது தானே இதெல்லாமே.
இப்போ ஏதாவது இன்கேஸ் முடியலை அப்படின்ற மாதிரியான கண்டிஷன்ல இப்போ இந்த அகத்திக்கீரை வந்து ஏதாவது கொஞ்சமாவது ஈக்குவலண்டா இருக்குமா? அதுக்கு
கொடுக்கலாம், அகத்திக்கீரையை கொடுக்கலாம். இல்லை ஒரு தாம்பாளத்தில் ஒரு அக்ஷதை, ஒரு பருப்பு, ஒரு வெல்லம், இதை வச்சு ஒரு வேதம் பிடிச்சவன்ட்ட நம்மளால முடிஞ்ச தட்சிணையோட வச்சு பிதிரு பிரீத்தியம்னு சொல்லி கொடுத்தாலே அதான் இதெல்லாம் கொடுத்தாலே வந்து பித்திருக்கள் சந்தோஷப்படுவார்.
பச்சரிசி, வாழைக்காய், தாம்பூலம் வச்சு கொடுக்க வேண்டியது. சந்தோஷப்படுவோம். ரொம்ப சந்தோஷம்.
இருக்கு.
நமசிவாய.
நம சிவாயா, நம சிவாயா.